சந்தோஷத்துல ஆடலாம், ஆனா ஆணவத்துல ஆடக்கூடாது அப்படிம்பாங்க. இந்த வெற்றி அப்படிங்கிறதுக்கு மரியாதை கொடுக்காம இந்த கப்பு மேல கால் வச்சு மிச்சில் மார்ஷ் பண்ண அந்த ஒரு சீனுக்கு இப்ப சரியான பதிலடி அவர் கிடைச்சிருக்கு அப்படின்னு நினைக்கிறேன். ரோஹித் சர்மாவோட இன்னிங்ஸ் வந்து கண்ணில் ஊத்திக்கிற மாதிரி இருந்துச்சு. கிட்டத்தட்ட முப்பத்தாறு பால்ல தொண்ணூத்தாறோ என்னவோ. What a massive hit boss அது. அது வந்து அந்த அவருடைய ஷார்ட்ஸா இருக்கட்டும், அந்த அடிச்ச அந்த சிக்ஸர்கள் கிட்டத்தட்ட அஞ்சு சிக்ஸ் ஒன்று அடிச்சிருந்தாரு. ஏகப்பட்ட ரெக்கார்ட்ஸ். அதாவது இன்னைக்குமே அவ்வளவு பெரிய பேட்டிங் பிச்சிலையுமே இருபத்தி ரெண்டு பால் இருபத்தி எட்டு தான் அடிச்சார். அவர் ஸ்பின்னர் கிட்ட பயங்கரமா அடிப்பாரு அப்படின்னு சொல்றாங்க. சாம்பாவை இன்டென்ஷனலா கொண்டு வந்தாங்க. என்ன அடிச்சாரு அவரு? இதை சொல்ல முடியலனாலும் சொல்றேன், சஞ்சு சாம்சனையாச்சும் அந்த பொசிஷனுக்கு கொண்டு வாங்க. என்ன பேச்சு பேசுறதா டேய், மன்னர் பரம்பரை மண்ணா கட்டி பரம்பரை, இப்ப மாவு கட்டி பரம்பரை ஆக்கிட்டாங்க. பங்களாதேஷுக்கு ஆல் the best சொல்ற அளவுக்கு ஆயிடுச்சு அவங்களோட நிலைமை. இது வரைக்கும் எனக்கு தெரிஞ்ச ஆஸ்திரேலியா அப்படி ஒரு சுச்சுவேஷன் இருந்ததே இல்லை. ஓப்பனிங் சொதப்புனா கூட ஒரு மேட்ச் சூரியகுமார் யாதவ், ஒரு மேட்ச் வந்து ஹார்திக் பாண்டியா, இன்னொரு மேட்ச் வந்து ரோஹித் சர்மான்னு சூப்பரா யாராவது ஒருத்தர் ஒரு ஹீரோயிக் ரோல் பிளே பண்ணிடுறாங்க. மத்தவங்க எல்லாம் ஒரு இருபத்தெட்டு முப்பது அப்படி அப்படின்னு அடிச்சு ஒப்பேத்தி போலர்ஸ் பாத்துக்கிறாங்க.
வணக்கம் பிரதர்.
வணக்கம் பிரதர்.
நீங்க சொல்லியிருந்தீங்க நம்ம முன்னாடி பேசியிருந்தப்பயே india வந்து australia வந்து ஈஸியாவே ஜெயிச்சிருவாங்கன்னு. கொஞ்சம் india வந்து கஷ்டப்பட்டிருந்தாலும் மிடில் ஓவர்ஸ்ல கொஞ்சம் பவர் பிளேல அதிக ரன் கொடுத்தாலும் பட் லாஸ்ட் டெத்தில் கம்ஃபர்டபுளாக தான் வின் பண்ணாங்கன்னு நினைக்கிறேன். ரோஹித்தோட நாக் அண்ட் பும்ராவோட ஸ்பெல், அக்சர் பட்டேலோட குரூசியல் கேட்ச் எப்படி இருந்துச்சு ப்ரோ மேட்ச்?
ரொம்ப ரொம்ப சூப்பரா இருந்துச்சு. See, இது வந்து கஷ்டப்பட்டு ஜெயிச்சாங்கன்னு நான் ஆரம்பத்துல கஷ்டப்பட்டாங்கன்னு கூட நான் சொல்ல மாட்டேன் பிரதர். ஏன்னா இது வந்து பிச் வந்து போலிங் அந்த அளவுக்கு சாதகமாவே இல்லை. ஃபுல் அண்ட் ஃபுல் ஒரு பேட்டிங் பாரடைஸ் மாதிரி தான் ஆல்மோஸ்ட் அந்த பிச் இருந்துச்சு. ஸோ அதனால அவங்களுக்கு ஒரு கெயின் கிடைச்சது. அண்ட் ஒரே ஒரு சின்ன தப்பு பண்ணாங்க india வந்து பாத்தீங்கன்னா, அந்த ஃபோர்த் ஓவர் அக்சர் பட்டேலுக்கு கொடுக்கணும்னு திருப்பி திருப்பி சொல்லிட்டே இருந்தேன். ஆனா இவங்க ஃபிஃப்த் ஓவர் அக்சர் பட்டேல் கொடுத்தாங்க, நடுவுல பும்ராக்கு ஒரு ஓவர் கொடுத்தாங்க. மேபி அது எண்டு சேஞ்ச் பண்ணதுக்காக கொடுத்தாங்களா என்னன்னு தெரியல. பட் அது டிராவிஸ் ஹெட்டுக்கு ஒரு வாய்ப்பை திருப்பி கேமுக்குள்ள வார்த்தை கொடுத்துச்சு. அது ஒண்டிதானே தவிர மற்றபடி சூப்பர்பான கேம். அதாவது நம்ம வந்து கடவுள் இருக்கான் குமார் அப்படின்னு சொல்ற மாதிரி சந்தோஷத்துல ஆடலாம், ஆனா ஆணவத்துல ஆடக்கூடாது அப்படிம்பாங்க. இந்த வெற்றி அப்படிங்கிறதுக்கு மரியாதை கொடுக்காம இந்த கப்பு மேல கால் வச்சு மிச்சில் மார்ஷ் பண்ண அந்த ஒரு சீனுக்கு இப்ப சரியான பதிலடி அவர் கிடைச்சிருக்கு அப்படின்னு நினைக்கிறேன். அதே மிச்சில் மார்ஷை கேப்டன் ஆக்கி, அதே மிச்சில் மார்ஷ் ஆப்கானிஸ்தானுக்கு எதிராக வந்து ஒரு தப்பான ஒரு டிசிஷன் எடுக்க வச்சு அவங்கள வந்து என்ன சொல்றது, ஒழுங்கா ஃபர்ஸ்ட் பேட்டிங் பண்ணாம அவங்கள பேட்டிங் பண்ண வச்சு, ஃபீல்டிங் ஏகப்பட்ட சொதப்பல் Australia வை பண்ண வச்சு, கடைசியில் ஆப்கானிஸ்தானா சூப்பரா ஃபீல்டிங் பண்ண வச்சு, இப்படி ஒரு சுச்சுவேஷன் கொண்டு வந்து இந்தியாவையும் ஜெயிக்க வச்சு ஒரு பழிவாங்கலுக்கு ரெண்டு பழிவாங்கல் கொடுத்திருக்காரு. ஏன்னா எல்லாரும் சொல்லலாம் மிச்சில் மார்ஷ் வந்து அந்த கப்பு மேல கால் வச்சது அவங்களுக்கு ஒரு சாதாரண விஷயம், அவங்களுக்கு கை கால்லாம் ஒண்ணுதான் அப்படின்னு. அப்ப நான் கேட்பேன், கை கால்லாம் ஒண்ணுதான், கால் எதுக்கு வச்சாரு, தலையை வச்சிருக்கலாம், இல்ல வேற ஏதாவது வச்சிருக்கலாமே, அந்த மாதிரி கேட்கலாமா நம்ம? இப்படிலாம் கிடையாது. லிட்ரலா his intention was to Insult. அதாவது நீங்க உங்களுடைய வெற்றியை செலிப்ரேட் பண்ணலாம், அடுத்தவங்க இன்சல்ட் பண்ணி இந்தியன்ஸ் எவ்வளவு எமோஷனலா டவுன் ஆயிருப்பாங்கன்னு அவருக்கு தெரியும். And he wanted to literally insult the fans. So அதுதான் வந்து இப்ப அவருக்கு திருப்பி கொடுக்குது. ஏன்னா வெற்றிக்கு நீங்க என்னைக்குமே மரியாதை கொடுக்கணும், ஓகேங்களா? அதெல்லாம் ஒரு சக்தி, அதுக்கு நீங்க ஒரு மரியாதை கொடுக்கல அப்படின்னா this is what will happen. And they have got back. Mitchell Marsh வந்து ஒரு ஓவர் சங், ஒரு ஓவர் ரேட்டட் பர்சனாலிட்டிங்கிறது வந்து லிட்டரலா அவர் ப்ரூவ் பண்றாரு. நிறைய மிஸ்டேக்ஸ் இருக்கு, பட் india இன்னைக்கு கேபிட்டலைஸ் பண்ண விதம், ரோஹித் சர்மா அடிச்ச அந்த நாக்கு, நான் வந்து நிறைய இடங்கள்ல சொல்லியிருந்தேன். ரோஹித் சர்மா மட்டும் twenty twenty three world cup ஃபைனல்ல ஒரு சிக்ஸ் ஒரு ஃபோர் அடிச்சுட்டு மறுபடியும் மேக்ஸ்வெலோட பால்ல ஒரு ஷாட்டை ட்ரை பண்ணாரு. அதை பண்ணாம சிங்கிள் ரொட்டேட் பண்ணியிருந்தா அந்த game two hundred for one ஆயிருக்கும் இந்தியாவுக்கு. அது அது வந்து அந்த மாதிரி ஒரு நாக்கை நீங்க பாப்பீங்க. ஆறு ஓவருக்கு விக்கெட் விடாம இருந்தா நான் சொன்னேன். கோலி அவுட் ஆயிருந்தார் அன்பார்ச்சுனேட். பட் ரோஹித் சர்மாவோட இன்னிங்ஸ் வந்து கண்ணில் ஊத்திக்கிற மாதிரி இருந்துச்சு. கிட்டத்தட்ட முப்பத்தாறு பால்ல தொண்ணூத்தாறோ என்னவோ. What a massive hit boss அது. அது வந்து அந்த அவருடைய ஷார்ட்ஸா இருக்கட்டும், அந்த அடிச்ச அந்த சிக்ஸர்கள் கிட்டத்தட்ட அஞ்சு சிக்ஸ் ஒன்று அடிச்சிருந்தாரு. ஏகப்பட்ட ரெக்கார்ட்ஸ், அதாவது fastest fifty against India in all T twenties, அப்புறம் fastest fifty by an Indian in என்ன சொல்றது, fastest fifty by an Indian in the T twenty world cup நினைக்கிறேன். பட் அது வந்து டுவெல் பால்ஸ்லேயே ஃபிஃப்டி அடிச்சிருந்தாரு நம்ம யுவராஜ் சிங். ஸோ அது வந்து நான் கொஞ்சம் ரீ ரீவிசிட் பண்ணும். பட் ஃபாஸ்டஸ்ட் ஃபிஃப்டி வந்து against Australia in all T twenty matches, அது வந்து ஹண்ட்ரட் பர்சன்ட் ஷுவர். அதே மாதிரி ஹையஸ்ட் நம்பர் ஆஃப் சிக்ஸஸ், ஓகேங்களா, on a world cup match by an Indian, இந்த மாதிரி ஏகப்பட்ட ரெக்கார்ட்ஸ் வந்து இன்னைக்கு அவர் பிரேக் பண்ணிருக்காரு. எக்ஸ்ட்ராடினரி பேட்டிங் பண்ணியிருந்தாரு Rohit Sharma. And what a bowling by Kuldeep Yadav and what a catch by Axar Patel. See, ஃபீல்டிங்ல இந்தியன்ஸ் வந்து மேக்ஸிமம் கிளினிக்கலா இருக்காங்க. நீங்க அக்சர் பட்டேலோட கேட்ச் வந்து hats off, maybe one of the best catch of this tournament. But what about fielding of Rohit Sharma? எவ்வளவு சூப்பரான ஸ்டாப்ஸ் எல்லாம் பண்ணாரு ரோஹித் சர்மா. அண்ட் அவருமே ரெண்டு நல்ல கேட்ச் பிடிச்சிருந்தாரு. So overall wonderful effort and hats off to Indians. Grease டப்பாவை எப்படி எட்டி உதைச்ச அப்படிங்கிற மாதிரி எட்டி உதைச்சு ஆஸ்திரேலியாவை ஆல்மோஸ்ட் நம்ம வெளியே அமிச்சிட்டோம். Afghanistan will win Bangladesh and Australia will be out.
India வந்து இந்தியாவும் ஆஸ்திரேலியாவும் நம்ம எடுத்தவரை ஃபீல்டிங்கிறது ஒரு டி டுவெண்ட்டில எவ்வளவு முக்கியம்னு தெரியும். பட் கேட்சிங் சதவீதத்துல வந்து ஆஸ்திரேலியாவும் இந்தியாவும் அடுத்தடுத்து ரொம்ப கம்மியா இருக்கிறாங்க. ஸோ ஃபீல்டிங்ல வந்து எங்க வந்து australia கோட்டை விட்டாங்க, அது india ஃபீல்டிங்ல ஏதாச்சும் மாற்ற வேண்டியது இருக்கா?
இல்லைங்க, எனக்கு தெரிஞ்சு இந்த மேட்ச் ஒன்றும் ஃபீல்டிங்ல பெரிய லெவல்ல நம்ம சொதப்பல. ரொம்ப டஃப்பான சான்சஸ் தான் நம்ம மிஸ் பண்ணியிருந்தோம், ஓகேங்களா? அதுவும் வந்து அது ஒரு சான்ஸா இல்லையானே கூட நீங்க சொல்லலாம். அவ்வளவு க்ளோஸ் கால், அவ்வளவு டஃப்பான சான்சஸ். நீங்க சொல்றது வந்து அந்த இவரோட கேட்ச், அர்ஷதீப்போட அந்த அர்ஷதீப் பிடிச்சிருக்க வேண்டிய அந்த கேட்ச் தானே சொல்றீங்க, மிச்சல் மார்ஷோட.
இந்த அது ஒண்ணு இல்லை, ரிஷப் பண்ட் ரிஷப் பண்ட் ஒரு ரெண்டு கேட்ச் விட்டாரு.
But it was
I think பும்ராவோட மிட்சல் மார்ஷ் பால் ஓடாம விட்டுட்டாரு. ஸோ இதெல்லாம் பார்க்கும்போது ஃபீல்டிங்ல இன்னும் இந்தியா முன்னேற்றம் தேவையா?
இல்ல பாஸ், அப்படின்னா நான் சொல்லவே மாட்டேன். ரிஷப் பந்துக்கு வந்தது வந்து ஒரு வெரி டஃப் சான்ஸ். மேபி நான் ஏதாவது மிஸ் பண்ணிருக்கேன்னா ரீவிசிட் பண்ணி பாக்குறேன். அண்ட் அர்ஷதீப் வந்தது எஸ், அவர் பிடிச்சிருக்கலாம், அது ஒரு நல்ல கேட்சா இருந்திருக்கும், அது ஒரு பெரிய டர்னிங் பாயிண்டா இருந்திருக்கும். பட் that was அது வந்து கொஞ்சம் ஒரு ஹைட் மேபி போயிடுச்சு, அது வேணா நான் ஒரு மிஸ் எடுத்துப்பேனே தவிர Rishabh Pant is a wonderful keeper. அவர் வந்து அவருடைய அவர் இந்த வேர்ல்டு கப்ல செட் பண்ண ஸ்டாண்டர்டை விட கொஞ்சம் கீழே போயிட்டார் அப்படி வேணா சொல்லாமே தவிர, இந்த வேர்ல்ட் கப்ல நீங்க மத்த கீப்பர்ஸோட பார்க்கும்போது Rishabh Pant is number one. அதுக்கப்புறம் ஆப்கானிஸ்தானோட கீப்பர், இவங்க ரெண்டு பேர் தான் டாப் பர்ஃபார்மன்ஸ் கொடுத்துட்டு இருக்காங்க. ஸோ அதெல்லாம் எனக்கு ஒரு பெரிய கன்சர்னா உண்மையிலே தெரியல. என்ன லக்கிலி தூபே கிட்ட அவ்வளவா பால்ஸ் போகல, ஓகேங்களா. சோ அவர் ஒருத்தர் மட்டும்தான் இந்த டோர்னமெண்ட்ல ரொம்ப பெத்தட்டிக்கான ஒரு டிராப் பண்ணியிருந்தாரு. மத்தபடி இன்னைக்கு வந்து அப்கோர்ஸ் ஜடேஜா ஒரு டிராப் ஒன்று பண்ணியிருந்தாரு கடைசி மொமெண்ட் ஆஃப் the match. எனக்கே அது ரொம்ப ரொம்ப ஆச்சரியமா இருந்திருந்தது. அதனால ஒரு பெரிய லாஸ் இல்லை அப்படின்னாலும் அது ஒரு பெரிய ஷாக்கிங்கா இருந்திருந்தது. பட் இதெல்லாம் ஒரு பெரிய பாதிப்பை உருவாக்குன்னு எனக்கு தோணல. இதே ஜடேஜா செமிஃபைனல்லையும் ஃபைனல்லையும் எவ்வளவு சூப்பரான கேச்சஸ் எடுக்கிறாங்கன்னு நீ பாப்பீங்க.
ப்ரோ, எனக்கு ஜடேஜா பத்தி பேசும்போது ஜடேஜா ஓவர் ரேட்டட் பிளேயரா ஆயிட்டாரா? ஏன்னா அவருக்கு வந்து பேட்டிங்லயும் ஒரு ஃபைவ் டு ஃபைவ் பால்ஸ் கிடைக்குது, பவுலிங்ல ஜஸ்ட் ஒன் ஓவர் போட்டாரு, மேக்ஸ்ல வர போலன்ட்டாரு. ஸோ எங்க ஒரு ஃபிட் ஆகுறாருனே ஒரு டவுட் இருக்குல்ல இந்த டி டுவெண்ட்டி டீம்ல.
இல்ல நீங்க நீங்க ஓவர் ரேட்டட்ன்ற வார்த்தையை வந்து மிச்சில் மார்ஷை தவிர வேற யாருக்குமே தயவு செஞ்சு பயன்படுத்தாதீங்க, சரிங்களா? ஏன்னா வேர்ல்டு கப்லயே கூட அவர் ஒரு செஞ்சுரி என்னவோ அடிச்சிருக்காரு பிப்டி ஓவர் வேர்ல்டு கப்ல டுவெண்ட்டி டுவெண்ட்டி த்ரீல. பட் அதுவும் பெரிய குரூஷியல் மேட்ச்ல எல்லாம் கிடையாது. ஸோ அவர் தான் ஓவர் ரேட்டட் பிளேயர். அவர் எதுக்கு இவ்வளவு ஹைட்டு வந்தாரு பட் தெரியல நமக்கு. பட் ஜடேஜா எவ்வளவு மேட்சஸ் நம்மள சேவ் பண்ணி கொடுத்துருக்காருன்னு யோசிச்சு பாருங்க. டூ தௌசண்ட் நைன்டீன்ல செமிஃபைனல் அவர் ஆடின நாக்க நம்ம மறக்க முடியுமா? எத்தனையோ மேட்சஸ்ல குரூஷியல் மூமெண்ட்ஸ்ல பார்ட்னர்ஷிப் பிரேக் பண்ணி ரெண்டு விக்கெட் எடுத்தா நம்ம மறக்க முடியுமா? அப்புறம் அஸ்வினும் ரவி ரெண்டு ரவியும் சேர்ந்து சூப்பரா ஆடின எத்தனை வேர்ல்ட் கப்ஸ்ல நமக்கு நல்ல போலிங் போட்டு கொடுத்துருக்காங்க, எவ்வளவு டோர்னமெண்ட்ஸ் நமக்கு வின் பண்ணி கொடுத்துருக்காங்க. ஸோ அவர் ஓவர் ரேட்டட்லாம் கிடையாது. பட் இப்ப லிமிடெட் ஓவர்ல லிமிடெட் ஓவர்ஸ் கிரிக்கெட்ல அவருடைய ஃபார்ம் கொஞ்சம் டவுன் ஆயிடுச்சு. அதை தெளிவா என்னால பார்க்க முடியுது, ஓகேங்களா? அதனால தான் நான் என்ன யோசிக்கிறேன்னா மேபி அவரை கொஞ்சம் அப் the order கூட இறக்கி விட்டுட்டு, ஏன்னா அந்த கடைசி நேரத்துல ஹிட் பண்ண ட்ரை பண்ணும்போது அவருக்கு வரல. மேபி அந்த சூப்பர் ஓவர்ஸ்ல நான் என்ன சொல்றேன், அந்த ஓப்பனிங்ல இந்தியா சொதப்பிட்டு இருக்கு இல்லையா? சோ அப்படி சொதப்புற இடத்துல கொஞ்சம் அந்த ஆர்டரை சேஞ்ச் பண்ணி ஓப்பனிங்ல நீங்க வந்து ஜெய்ஸ்வால் எடுக்க மாட்டீங்கன்னு பிடிவாதமா இருக்கீங்க, இந்த ஆர்டரை சேஞ்ச் பண்ண இந்த டீமை சேஞ்ச் பண்ண மாட்டேன்னு பிடிவாதமா இருக்கீங்க. மேபி ஜடேஜாவை பட்ட அப்படி ரிஸ்க் எடுக்க மாட்டாங்க, அவர் ஃபார்ம்லேயே இல்லைன்னு தான் யோசிப்பாங்க. பட் ராகுல் டிராவிட் ஆஸ் அ கேப்டன் அந்த மாதிரி பண்ணியிருக்காரு. சோ நான் என்ன சொல்றேன், தைரியமா ஜடேஜா ஓப்பனிங் இறக்கி விட்டு கோலியை ஒன் டவுன் இறக்கி விட்டா அந்த லிமிட்டட் ஓவர் ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ்ல இருக்கும் பொழுது ஜடேஜாக்கு மேபி ஷாட்ஸ் நல்லா வரலாம். அப்படி வரவே இல்லைன்னா கூட சிங்கிளாலும் அட்லீஸ்ட் நல்லா running between the wickets, single rotate பண்ணி ரோஹித்துக்கு நிறைய ஸ்ட்ரைக் கொடுப்பாரு. அந்த Rohit can make a massive difference. So அப்ப அந்த விக்கெட் விழுறது ஒரு நாலு ஓவர் நாம கொஞ்சம் தவிர்த்தோம் அப்படின்னா அதுக்கப்புறம் கோலி வந்து you'll play his A game. So அப்படி அவரை பயன்படுத்தினா மேபி பேட்டிங்ல அவர் யூஸ்ஃபுல். அண்ட் போலிங்ல இன்னி ட்ராக்கு ஸ்பின்னருக்கு சாதகமா இல்ல பாஸ், நீங்க புரிஞ்சுக்கோங்க. அக்சர் பட்டேல் வந்து ஒரு நல்ல பிரேக் த்ரூ கொடுத்தாரு, இவர் வந்து ஒரு நல்ல விக்கெட் எடுத்தாரு, குல்தீப் சூப்பரான விக்கெட்ஸ் எல்லாம் எடுத்தாரு அப்படின்னா அதுக்கு காரணம் அவங்களுடைய போலிங் ஆக்ஷன், அவங்களுடைய அந்த ரிஸ்ட், இதெல்லாம் ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருந்துச்சே தவிர உண்மையிலேயே பெரிய லெவல்ல இந்த ட்ராக் ஸ்பின் ஆகல. ஓகேங்களா? சோ ஸ்பின் ஆற ட்ராக்ல Jadeja is a very good bowler, but our lengthy balls எல்லாம் கொஞ்சம் போடுவாரு, அது அவருக்கு உண்மையிலே வரமாட்டேங்குது. ஓகேங்களா? அண்ட் முக்கியமான ஒரு மிஸ்டேக் வந்து ஃபீல்டு செட்டப்ல சொதப்புனாங்க. நீங்க நல்லா பாருங்க, ஜடேஜா ஒரு ஓவர்ல ப்ராப்பரா மூணு ஷாட் அடிச்சாரு மேக்ஸ்வெல், மூணு ஒரே இடத்துலதான் அடிச்சாரு, அதுல ரெண்டு சிக்ஸும் ஒரே இடம். மிச்ச நீங்க வந்து மேக்ஸ்வெலுக்கு எப்படி வந்து ரிஷப் பந்துக்கு போலிங் போடுறீங்கன்னாலே ஒரு ஸ்பின்னரை உள்ள கொண்டு வந்து ஆஃப் ஸ்டம்புக்கும் மிடில் ஸ்டம்புக்கும் டைரக்டா பிச் பண்ணி ஸ்பின்னெல்லாம் வேணா, அவர் ரிவர்ஸ் ட்ரை பண்ணி அவுட் ஆவாருங்கிறது வந்து எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும். அந்த மாதிரி மேக்ஸ்வெலுக்கு நீங்க டீப் தேர்ட் மேனு அப்புறம் வந்து தேர்ட் மேன் ரெண்டுமே நீங்க வச்சுட்டு ஒரு ஸ்பின்னரை போட விட்டீங்கன்னா அவர் ரிவர்ஸ் ஸ்வீப்ல அவுட் ஆவாருன்றது எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும். இன்ஃபேக்ட் ஸ்பின்னர் கூட தேவையில்ல, குல்பதின் ஓவர்ல நூறு எப்படி கேட்ச் பிடிச்சாரு பாத்தீங்களா இல்லையா? Third man, close third man தான் பிடிச்சாரு. அப்புறம் டீப் தேர்ட் மேனுக்கு ரிவர்ஸ் ஸ்வீப்ல எவ்வளவு தடவை கேட்ச் கொடுத்து அவுட் ஆயிருக்காரு. சோ இந்த மாதிரி தெரிஞ்சுக்கிட்டே அவருக்கு ரெண்டு பொசிஷன்லயுமே அவருக்கு வந்து தேர்ட் மேன்ல வந்து டீப் தேர்ட் மேன்ல ஃபீல்டர் வைக்கல, அதனால தான் அது சிக்ஸ் போச்சு. இல்லைன்னா வந்த ஓவர்லயே மேக்ஸ் எல்லாம் போட்டுலாம் கட்டிருப்பாங்க. ஓகேங்களா? அவர் ரிவர்ஸ் ஸ்வீப் ஆடுவாங்கன்னு தெரியும், அவருக்கு எதுக்கு டீப் தேர்ட் மேன் வைக்காம இருக்கீங்க? இன்ஃபேக்ட் அதுக்கு தான் இவர் போட்டாரு. ஆனா ஜடேஜாவோட எக்ஸ்பெக்டேஷன் என்னன்னா பால் பவுன்ஸ் பண்ண ட்ரை பண்ணாரு, அது நல்லா பவுன்ஸ் ஆச்சுன்னா அது தேர்ட் மேனுக்கு அவ்வளவு தூரம் போவாது, க்ளோஸ் தேர்ட் மேனே பிடிச்சிடலாம், டீப் தேர்ட் மேனுக்கு போகாது. அதுதான் அவர் எக்ஸ்பெக்ட் பண்ணாரு. பட் நல்ல பால் வந்து பேட்ல மாட்டிடுச்சு. ஓகேங்களா? ஆனா குல்தீப் என்ன பண்ணாரு, பிளானை மாத்தி ஸ்ட்ரெயிட் பால் போட்டு விட்டாரு, அவுட் ஆயிட்டாரு மனுஷன். சோ பாயிண்ட் என்ன அப்படின்னா மேக்ஸ்வெலுக்கு ப்ராப்பர் ஃபீல்டிங் செட் பண்ணல ஃபர்ஸ்ட் ஓவர். ஆனா அதுக்கப்புறம் முடிச்சுக்கிட்டாரு. அதுக்கப்புறம் ரோஹித் சர்மா பாருங்க, எல்லா ஐ மீன் மேக்ஸ்வெல் ஆடின எல்லா பால்லையுமே க்ளோஸ் தேர்ட் மேனும் இருந்தாங்க, டீப் தேர்ட் மேனும் இருந்தாங்க இருந்தாங்க. சோ மேக்ஸ்வெல் வேற வழியே இல்லைன்னு லெக் சைட்ல அடிக்க ஆரம்பிச்சார். கவனிச்சிங்களா? ரிவர்ஸ் இப்ப விட்டாரு, ரிவர்ஸ் இப்ப ஆல்மோஸ்ட் விட்டாரு, லெக் சைட்ல அடிக்க ஆரம்பிச்சாரு. அப்படி லெக் சைட்ல அடிக்க ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் தான் இந்த ஒரு விக்கெட்டே கிடைச்சது குல்தீப். சோ ஃபீல்டு பிளேஸ்மெண்ட்ல ஒரு சின்ன சொதப்பல் தான் நான் சொல்வேனே தவிர ஜடேஜாவோட சொதப்பல் நான் அதை கால் பண்ண மாட்டேன். அவர் இன்னமும் நமக்கு ப்ரூவ் பண்ண வேண்டிய ரெண்டு மேட்ச் இருக்கு, ஏதாவது ஒண்ணுல கம்பேக் பண்ணுவாரு. அப்படியே இல்லைன்னாலும் அவரை டெஸ்ட்ல நம்ம அழகா யூட்டிலைஸ் பண்ணோம். நம்ம கம்பீர் சொல்லியிருக்காருல, டெஸ்ட்டுக்கு எனக்கு ஒரு தனி டீம், அங்க யூட்டிலைஸ் பண்ணோம். ஏன்னா இன்னும் அவர்கிட்ட நமக்கு நிறைய கேம்ஸ் வர வேண்டியிருக்கு.
ப்ரோ, இப்போ ஒரு நம்ம ரீசெண்டாக ஒரு அஞ்சு மேட்ச் விளையாடிட்டோம், அஞ்சு ஆறு மேட்ச் விளையாடிட்டோம். பிளேயிங் லெவன் செட் ஆயிருச்சா? ஏன்னா இன்னும் ரெண்டு குரூசியல் மேட்ச் இருக்கு. செமிஃபைனல் இங்கிலாந்து கூட இருக்கு, அது ஒரு குரூசியல் மேட்ச் இருக்கு இன்னும். பிளேயிங் லெவன் செட் ஆயிருச்சா, இல்லை உங்களோட ஒப்பீனியன் எதுவும் இருக்கா?
இல்ல வாசு, என்னை பொறுத்த வரைக்கும் இந்த பிளேயிங் லெவன் செட் ஆயிடுச்சுன்ற வார்த்தைக்கே நான் வரக்கூடாதுன்னு நினைக்கிறேன். ஏன்னா ஆஹ் ரஷீத் கான், ஆப்கானிஸ்தானோட கேப்டன் ரஷீத் கான் பத்து வருஷமா இன்டர்நேஷனல் கிரிக்கெட் விளையாடுறாங்களா அவங்க ப்ராப்பரா. அவர் அவ்வளவு அழகா சொல்றாரு, பதினஞ்சு பேருமே எங்க டீம். இதே வார்த்தையை நான் உங்ககிட்ட சொன்னேன், ஞாபகம் இருக்கா? பதினஞ்சு பேருமே எங்களோட டீம் தான். பதினஞ்சு பேரோடைய ரிதம் மெயின்டைன் பண்ண விரும்புறேன். எந்தெந்த நாங்க விளையாடுற ஒவ்வொரு மேட்ச்லயும் எங்க ஆப்பனன்ட் டீமோட பேட்டிங் ஆர்டரையும் பார்த்து அந்த பிச் கண்டிஷன்ஸையும் பார்த்து நாங்க காம்பினேஷன்ஸை கொண்டு வருவோம். சோ பதினஞ்சு பேருமே should be ரெடின்ற மாதிரி ஒரு ஒரு ஸ்பீச் கொடுத்திருக்காரு after Australia, after defeating Australia. அவங்களுக்கு தெரியுது, நமக்கு தெரிய வேண்டாமா அது? சோ அதுவும் முக்கியமா ஒரு போலிங்லயாச்சும் சரி, நீங்க வந்து நீங்க ஒரு ரிதம் காம்பினேஷன்ஸ் இவங்க அவங்கன்னு பார்க்கலாம். பேட்டிங்ல அப்கோர்ஸ் பார்ட்னர்ஷிப்னு ஒரு விஷயம் இருக்குதான். பட் ஸ்டில் ஒரே ஒரு விஷயம், எல்லாரும் அவங்க அவங்களோட வேலையை செய்ய போறாங்க. இதுல வந்து பாத்தீங்கன்னா Dube is not doing his duty very well. அது ரொம்ப கிளியரா தெரியுது. இன்னைக்குமே அவ்வளவு பெரிய பேட்டிங் பிச்சிலையுமே இருபத்தி ரெண்டு பால் இருபத்தி எட்டு தான் அடிச்சார். அவர் ஸ்பின்னர் கிட்ட பயங்கரமா அடிப்பாரு அப்படின்னு சொல்றாங்க. சாம்பாவை இன்டென்ஷனலா கொண்டு வந்தாங்க. என்ன அடிச்சாரு அவரு? So he was not giving his best at all. நான் என்ன சொல்றேன், இதை சொல்ல முடியலனாலும் சொல்றேன், சஞ்சு சாம்சனையாச்சும் அந்த பொசிஷனுக்கு கொண்டு வாங்க. அட்லீஸ்ட் ரெண்டு சிக்ஸாவது நமக்கு அக்ரெசிவா கிடைக்கும். இவர் லிட்ரலா இன்னைக்கு நல்ல மொமெண்டம்ல பால் வேஸ்ட் பண்ணிட்டு இருந்தார் பஸ். அந்த ஸ்ட்ரைக் ஹார்திக் பாண்டியா கொடுத்திருந்தா இன்னும் நல்ல ஹிட் கூட நமக்கு ரெண்டு மூணு கிடைச்சிருக்கும். ஓகேங்களா? So Dube still not doing better. அதே மாதிரி ஓப்பனிங் வந்து பாத்தீங்கன்னா இன்னைக்கு ரோஹித் சர்மா சூப்பரா ஒரு நாக் ஆடினாரு. அண்ட் இன்னும் நாம ஒரு பெரிய டீமை சேஸ் பண்ணல, நல்லா பாத்துக்கோங்க. நம்ம ஃபர்ஸ்ட் பேட்டிங் நிறைய நமக்கு கிடைச்சிருக்கு. அதுல ஓப்பனிங் சொதப்புனா கூட ஒரு மேட்ச் சூரியகுமார் யாதவ், ஒரு மேட்ச் வந்து ஹார்திக் பாண்டியா, இன்னொரு மேட்ச் வந்து ரோஹித் சர்மான்னு சூப்பரா யாராவது ஒருத்தர் ஒரு ஹீரோயிக் ரோல் பிளே பண்ணிடுறாங்க. மத்தவங்க எல்லாம் ஒரு இருபத்தெட்டு முப்பது அப்படி அப்படின்னு அடிச்சு ஒப்பேத்தி போலர்ஸ் பாத்துக்கிறாங்க. ஆனா சேசிங்ல இது பத்தாது. சேசிங்ல இந்த மாதிரி ஓப்பனிங் ஃபம்பிள் ஆனா அதை வச்சே நம்ம சோழியை முடிச்சு விட்டுருவாங்க, பல முறை பார்த்துருக்கோம். சோ டெஃபினட்டா கோலி ஒன் டவுன் வந்தே ஆகணும். இதே பிளேயிங் லெவல்ல போயே தொலைவேன் அப்படின்னு நீங்க சொன்னீங்க அப்படின்னா சரி, பிளேயிங் லெவன் செட் ஆயிருக்குன்னு நீங்க நினைக்கிறீங்க, பட் பிளேயிங் ஆர்டர் செட் ஆகல. அப்போ ஒரு ரிஸ்க் எடுங்க. ரிஷப் பந்த இன்னும் ஒரு டவுன் மேல இருக்குங்க, ஓப்பனிங் இறக்கி விட்டுருங்க. நான் ஏன் இதை சொல்றேன் அப்படின்னா, ரிஷப் பந்த் கொஞ்சம் ஏர்லியாவே வந்தாலும் அவர் வந்தோடனே ஸ்பின்னரை கொண்டு வராங்க, அவர் ரிவர்ஸ் ஸ்வீப்ல அவுட் ஆயிடுறாரு. சொன்ன மாதிரி அதே விக்கெட். ஆனா ஃபர்ஸ்ட் இங்கிலாந்தை பொறுத்த வரைக்கும், அடுத்த செமிஃபைனல் இங்கிலாந்து கூட தான் ஆட போறோம். இங்கிலாந்தை பொறுத்த வரைக்கும் அவங்க கிட்ட இருக்கிற ரஷீத் வந்து அந்த அளவுக்கு பெரிய ஸ்பின்னர் இல்ல, மொயின் அலியும் பெரிய ஸ்பின்னர் கிடையாது. சோ நல்லா போடுவாங்களே தவிர அவ்வளவு ரிலையபிள் கிடையாது. சோ ஆரம்பத்துல கொண்டு வர மாட்டாங்க, அதுவும் ரோஹித் சர்மா அதர் சைட்ல இருக்கும் பொழுது. அதனால ஓப்பனிங் நீங்க ரிஷப் பந்த் இறக்குனீங்க அப்படின்னா லெஃப்ட் அண்ட் ரைட் காம்பினேஷன் கிடைக்கும் ஒண்ணு. ரெண்டாவது, அப்ப ஃபாஸ்ட் போலர்ஸ் தான் போடுவாங்க. ரிஷப் பந்த் ஃபாஸ்ட் போலர்ஸ் ரிவர்ஸ் ஸ்வீப் நினைச்சு கூட பார்க்கணும். He will play proper cricket. நல்ல ஒரு ஓப்பனிங் பேர் நமக்கு கிடைக்கும், எழுதி வச்சுக்கோங்க.
அதுக்கப்புறம் ஃபீல்டு ஸ்ப்ரெட் ஆனவனையும் ரிஷப் பந்த் அவுட் ஆனா கூட கோலி உள்ள வருவாரு, நல்ல ஒரு நல்ல ஒரு சுச்சுவேஷன்ல உள்ள வருவாரு, அசஸ் பண்ணிட்டு உள்ள வருவாரு, கேம் வேற மாதிரி இருக்கும். சோ இந்த ஒரு சேஞ்ச் பேட்டிங் ஆர்டர்ல பண்ணியே ஆகணும். நீங்க இதே லெவனோட போனா ஆஹ் இன்னொரு சேஞ்ச் பண்ணணும். என்னன்னா அக்சர் பட்டேல அப் the order கொண்டு வந்தது, ரிஷப் பந்தை கீழே கொண்டு போயிருங்க. இன்ஃபேக்ட் ரிஷப் பந்த், அதாவது நான் என்ன சொல்றேன், ஜடேஜாவை இன்னுமே கூட கீழே கொண்டு போங்க. சோ நான் என்ன சொல்ல வரேன், அக்சர் பட்டேல், ஜடேஜா, ஹர்திக் பாண்டியா, ரிஷப் பந்த் இந்த மாதிரி ஏதோ ஒரு ஆர்டர் இருக்கு அப்படின்னா ஹர்திக் பாண்டியாவை மேபி கொஞ்சம் அப்பு கூட கொண்டு வந்துட்டு அக்சர் பட்டேல், அதுக்கப்புறமா வந்து தூபே, அதுக்கப்புறம் ஜடேஜா அப்படின்னு கொண்டு வந்தீங்க அப்படின்னா சூப்பரா ஆர்டர் செட் ஆயிடும். ஏன்னா அக்சர் பட்டேல் வந்து தூபேவோட நல்லா அடிக்கக்கூடிய ஒரு ஆள், அதுக்காக தான் நான் இதை சொல்றேன். சோ இந்த ஒரு சேஞ்ச், ரிஷப் பந்தை ஓப்பனிங் இறக்கிட்டு கோலியை ஒன் டவுன் கொண்டு வந்தே ஆகணும். அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா ஆஹ் அக்சர் பட்டேலை வந்து தூபேக்கும் முன்னாடியே இறக்கணும். இதை பண்ணா நம்ம சேசிங்ல மாட்டிக்க மாட்டோம்.
ப்ரோ, அந்த ரோஹித் சர்மாவோட ஒரு அந்த ஒரு over twenty six run I think against Starc எப்படி இருந்துச்சு ப்ரோ? ரோஹித்தோட அந்த ஃப்ளோ பேட்டிங், அந்த six hundred metre six Cummins வந்த மொதல் பால் ஹவு எப்படி அவர் விளையாண்டாரு, அது எப்படி இருந்துச்சு?
இல்ல பாஸ், அதான் நான் சொல்றேனே, இது வந்து நீங்க இன்னைக்கு சொல்றீங்க. Two thousand twenty three world கப்ல மேக்ஸ்வெலோட ஓவர்ல அவர் அந்த ஒரு பால் மட்டும் சிங்கிள் அடிச்சிருந்தா அன்னைக்குமே இப்படிதான் ஆடிருப்பாரு. எக்ஸ்ட்ராடனரியா அடிச்சாரு. அவர் வந்து பாத்தீங்கன்னா புரிஞ்சுக்கிட்டாரு, பிச்சில் வந்து ball is coming on to bat almost, ஓகேங்களா. அதுவும் பேஸ்ல போடுறவங்களுக்கு நம்ம சரியான தண்டனை கொடுக்கலாம், ஏன்னா கிரவுண்டு கொஞ்சம் சின்னது அப்படின்னு புரிஞ்சுக்கிட்டாரு. விண்டோட ஃபோர்ஸும் இன்னைக்கு அந்த அளவுக்கு விளையாடல, ஓரளவுக்கு நடுவுல கொஞ்சம் ஆட்டம் காமிச்சுது. உங்களுக்கு வந்து ஹர்திக் பாண்டியா ஓவர் போடும்போது அப்படியே காத்து தள்ளிட்டு போயிடுச்சு, ஒரு மாதிரி ஒரு ஆக்ஷன் பண்ணி அப்படியே நிறுத்தினார் போலிங் போட. ஸோ அந்த அளவுக்கு இருந்தாலும் நம்ம பேட்டிங் பண்ணும்போது அந்த கண்டிஷன்ஸ் கொஞ்சம் ஃபேவரபிளா இருந்ததுன்றதை பயன்படுத்தி அந்த ஷைன் அஃப்ரிடி ஓவர்ல அடிச்சா மாதிரி அடிச்சார் அந்த சிக்ஸும் ஃபோரும். அந்த ஓவர் தான் மேட்சே திருப்பிச்சு உண்மையில. ஏன்னா கோலி அவுட் ஆயிட்டாரு, நமக்கு ஒரு அப்செட் இருக்கு அப்படின்னு நம்ம நினைச்சிட்டு இருக்கிற நேரத்துல ஆல்ரெடி ஒரு நல்ல ரன் கொண்டு வந்திருந்தப்போ இந்த ஒரு ஓவர் நம்மளுடைய மொமெண்டமே நமக்கு திருப்பி கொடுத்துச்சு. ஆஸ்திரேலியாவுக்கு ஒரு பெரிய வீக்னஸ் இருக்கு. என்ன அப்படின்னா, ஒரு ரெண்டு பேர் நல்ல பார்ட்னர்ஷிப் போட்டு ஆடிட்டாங்க அப்படின்னா, இது வரைக்கும் அவங்க ஆடாத பிளேயரா இருந்தா கூட ஆடிட்டாங்க அப்படின்னா இவங்க கொஞ்சம் ஃபம்பிள் ஆயிடுவாங்க. சோ உங்களுக்கு ரிஷப் பந்த் அவுட் ஆனதுக்கு அப்புறம் கூட ஹர்திக் பாண்டியா சாரி இவர் வந்து ஸ்கை அந்த அளவுக்கு பெருசா அப்ப ஆடலைன்னா கூட ஒரு பக்கம் ரோஹித் அடிச்சுட்டே இருந்தார், ஒரு பக்கம் ஸ்கை ஸ்ட்ரைக் கொடுத்துக்கிட்டே இருந்தார். அப்ப அந்த பார்ட்னர்ஷிப் ஆப்வியஸ்லி சூப்பரா பில்ட் ஆச்சுன்னு ஸ்டாமர் ஆயிட்டாங்க ஆஸ்திரேலியா. ஒண்ணுமே அவங்களால பண்ண முடியல. அது மட்டும் இல்லாம மறுபடியும் கத்துக்கொள்ள வேண்டிய ஒரு பாடம், அவர் அடிச்ச அந்த கிட்டத்தட்ட அந்த முப்பது ரன் ஓவர்ல ஏ கிட்டத்தட்ட முப்பது ரன், ஆல்மோஸ்ட் இருபத்தி ஆறுல இருந்து முப்பது ரன் சம்திங். சோ அந்த இடத்துல ஒரு ரிவர்ஸ் பார்த்து ட்ரை பண்ணாரா பாத்தீங்களா? இல்லவே இல்லை.
Proper cricketing shots. இது ஏன் ரிஷப் பந்துக்கு புரிய மாட்டேங்குதுன்னு எனக்கு புரியல. அந்த ரிவர்ஸ் ஸ்வீப்ன்றது தேவையில்லை, அது வந்து ஒரு அனாவசிய ஷாட். ஓகேங்களா? எனக்கு வேற அடிக்கவே தெரியாது அப்படின்னு அப்பதான் நீங்க ரிவர்ஸ் ஸ்வீப் ஆடுவீங்க. அது வந்து மேபி மேக்ஸ்வெல் மாதிரி ஒரு சில பேருக்கு நல்லா செட் ஆகணும். பட் ரிஷப் பந்த் மாதிரி நல்ல ஒரு கேலிபரும் நல்ல ஒரு ஆர்ம் பவரும் நல்ல ஒரு ஹிட்டிங் அபிலிட்டியும் உள்ள ஒரு ஆளுக்கு இது தேவை. So Rohit Sharma set an example. Australian போலிங்கை எப்படி அடிக்கணும் ப்ராப்பர் கிரிக்கெட்டிங் ஷாட்ஸோடன்றதை காமிச்சாரு. ஸ்டாட்டிக் பேட்டிங். அதுவும் ஆஸ்திரேலியா அவரு இந்த மாதிரி அடிச்சதை நான் கடைசியா பார்த்தது இந்த டூ ஹண்ட்ரட் அடிக்கும் போது. இப்பதான் அதை பாக்குறேன். எக்ஸ்ட்ராடனரியா இருந்துச்சு. மலரும் நினைவுகள் அந்த டூ ஹண்ட்ரட்லாம் எனக்கு ஞாபகம் கண்ணில் வந்து போச்சு. ஆஸ்திரேலியாவுக்கும் கண்டிப்பா கண்ணில் வந்து போயிருக்கும். It was very happy to watch. And இதே மாதிரி ஒரு பேட்டிங் அவர் இங்கிலாந்து கிட்ட வெளிப்படுத்தினா பொடி பொடியா அவங்களை நசுக்கிடலாம். எப்படி எப்படி மறுபடியும் கிரீஸ் டப்பா எப்படி எப்படி வச்சன்றதுக்கு இதுக்கு வேற ஒரு ஜோக் நம்ம யோசிக்கலாம். அன்னைக்கு நீ என்ன டென் டென் விக்கெட்ஸ் வித்தியாசத்துல போன செமிஃபைனல்ல டுவெண்ட்டி டுவெண்ட்டி டூல தோக்கடிச்சது இப்போ உனக்கு ஞாபகம் வந்திருக்கும்னு நினைக்கிறேன் அப்படின்னு சூப்பரா இங்கிலாந்தை நம்ம கலாய்க்கலாம். மறுபடியும் ரோஹித் சர்மா ஒரு நல்ல நாக் ஆடுவார்னு எதிர்பார்க்கிறேன். இன்ஃபேக்ட் கோலி கிட்டே இருந்தே கூட எதிர்பார்க்கிறேன் ஒரு ஒன் டவுனோ வந்தா.
Australia கேப்டன் மிட்செல் மார்ஷ் வந்து லாஸ்ட் பிரசன்டேஷன்ல வந்து என்ன சொல்லியிருந்தாருன்னா, ஒரு இந்தியா மாதிரி ஒரு டீமுக்கு எதிராக ஜெயிச்சு குவாலிஃபை ஆகுறது செம்மையா இருக்கும் அப்படின்னு சொல்லியிருந்தாரு. இன்னைக்கு இன்னைக்கு மேட்ச்ல என்ன சொல்லியிருக்காருன்னா, கமான் பங்களாதேஷ் அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஸோ it's ஒரு ஃபன்னியா இருந்துச்சு இதை பார்க்கும்போது. ஸோ எப்படி இருக்க போகுது ப்ரோ பங்களாதேஷ் ஆப்கானிஸ்தான் நாளைக்கு மார்னிங் நடக்குது?
இல்ல பாஸ், அது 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 அதுக்கு போறதுக்கு முன்னாடி அது இல்ல அதுக்கு போறதுக்கு முன்னாடி நம்ம கொஞ்சம் இதை செலிப்ரேட் பண்ணிடுவோம்.
ஆப்கானிஸ்தான் இது ட்ரீம் நினைக்கிறேன். ஏன்னா
எப்படி செலிப்ரேட் பண்ணுவோம் அப்படின்னா, என்ன பேச்சு பேசுனதா டேய் மன்னர் பரம்பரை மண்ணா கட்டி பரம்பரை இப்ப மாவு கட்டி பரம்பரை ஆக்கிட்டாங்க. பங்களாதேஷுக்கு ஆல் the best சொல்ற அளவுக்கு ஆயிடுச்சு அவங்களோட நிலைமை. இது வரைக்கும் எனக்கு தெரிஞ்ச ஆஸ்திரேலியா அப்படி ஒரு சுச்சுவேஷன் இருந்ததே இல்லை. இந்தியா தான் சில குரூஷியல் மேட்சஸ் தோத்துட்டு ஐயோ இவங்க அவங்கள ஜெயிக்கணுமேனு எதிர்பார்ப்போம். ஆஸ்திரேலியா என்னைக்குமே அவங்களோட ஃபேட் அவங்க கையில தான் இருந்திருக்கு. இந்த ஒரு முறை அவங்களோட ஃபேட்டை பங்களாதேஷ் கிட்ட கொடுக்குற அளவுக்கு ஆயிருக்குன்னா அது முழுக்க முழுக்க மிச்சில் மார்ஷோடைய அந்த ஒரு lack of ability and lack of sportsmanship தான். ஏன்னா அப்ப கூட பாருங்க அவர் மறுபடியும் மைண்ட் கேம் தான் ஆடணும்னு நினைக்கிறாரு. என்னன்னா இந்தியா மாதிரி ஒரு டீமை வந்து தோக்கடிச்சு வரதோட எங்களுக்கு ஒரு பெரிய விஷயமா, அதாவது சொன்னது ரெண்டு அர்த்தம். இந்தியா மாதிரி ஒரு டீமை தோக்கடிச்சு வரதோட பெரிய ஆப்பர்ச்சுனிட்டி, இந்தியாவோட ஒரு டீம் நாங்க தோக்கடிக்கிறது ஈஸியான டீம் இல்ல அப்படியும் ஒரு அர்த்தம் இருக்கு அதுக்கு. சோ அது வந்து ஏன்னா அந்த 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 ஒரு சென்டென்ஸ் நீங்க இப்படி இப்படி இன்டர்பிரேட் பண்ணலாம் அவர் சொன்ன அந்த சென்டென்ஸ். சோ ரொம்ப ஓவரா அண்டர் எஸ்டிமேட் பண்ணிட்டாரு இந்தியன்ஸை. இன்னைக்கு ரோஹித் சர்மா டேய் உங்ககிட்ட தானே நாங்க இருநூறு லட்சம், உங்ககிட்ட தான் நாங்க த்ரீ பிப்டியே ஜஸ்ட் டூ விக்கெட்ஸ் லாஸ்ட்ல நானும் கோலியும் அடி அடி அடிச்சு ஜெயிச்சிருக்கோம், இந்த பேச்செல்லாம் என்கிட்ட பேசாதானே அப்படிங்கிற மாதிரி காமிச்சாரு. சரியான அடி அடிச்சாரு. அது மட்டும் இல்லாம அவர் கொஞ்சம் டி டுவெண்ட்டி வேர்ல்ட் கப்போட ஹிஸ்டரி பார்க்கணும். ஆறு மேட்ச்ல இப்ப நாலு நம்ம ஜெயிச்சிருக்கோம் இதையும் சேர்த்து. இதுக்கு முன்னாடி டூ தௌசண்ட் செவன்ல அவங்க பிப்டி ஒரு வேர்ல்ட் கப் சாம்பியன்ஸா இருக்கும் போதும் செமிஃபைனல் நாம உதச்சமிச்சோம். டூ தௌசண்ட் சிக்ஸ்டீன்ல அவங்க பிப்டி ஒரு வேர்ல்ட் கப் சாம்பியன்ஸா இருக்கும் பொழுதும் சூப்பர் டென் கடைசி மேட்ச்ல விராட் கோலி உதச்சமிச்சாரு. ஆல்மோஸ்ட் நாற்பத்தி ஆறு பால் எண்பது ஆல்மோஸ்ட் இதே மாதிரி தான். ஆனா அது சேஸ்ல. அதுக்கப்புறம் டூ தௌசண்ட் ஃபோர்டீன்ல அவங்க ஆல்ரெடி டிஸ்குவாலிஃபை ஆனப்போ நாலு பதினோரு ரன்னுக்கு நாலு விக்கெட் எடுத்த அஸ்வின் அவங்களை துரத்தி அமிச்சாரு. இப்ப நாம துரத்தி அமிச்சிருக்கிறோம். சோ இதெல்லாம் தெரியாம அவர் பேசினாரு. இப்போ இந்த மேட்சுக்கு வருவோம். ஹேண்ட்ஸ் டவுன் ஆப்கானிஸ்தான் பங்களாதேஷை தோக்கடிச்சிருவாங்க, இதுல எந்த டவுட்டுமே இல்லை. நான் ஏன் இவ்வளவு உறுதியா சொல்றேன் அப்படின்னா ரெண்டு விஷயம். பங்களாதேஷ் நிறைய அப்செட்ஸ் கொடுக்கக்கூடிய டீம். என்ன அப்படின்னா எப்ப பாரு வந்து நான் வரேனோ இல்லையோ உள்ள போனவனா ஒருத்தனை வெளில எடுத்து விட்டுருணும்பான்னு நினைக்கிறத சக்சஸ்ஃபுல்லா பண்ற டீம் அவங்க. பாகிஸ்தான் அந்த மாதிரி அமைச்சிருக்காங்க, இந்தியா அந்த மாதிரி அமைச்சிருக்காங்க, நிறைய டீம் அப்படி அமைச்சிருக்காங்க. ஆனா இந்த முறை அது நடக்காது. ஏன்னா எதிர்க்க இருக்கிற ஆப்கானிஸ்தான் மரண இன்டென்ட்ல இருக்காங்க. நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, அவங்களுக்கும் இது டூ ஆர் டை மேட்ச் தான், அவங்களுக்கும் இது மஸ்ட் வின் மேட்ச் தான். இந்த கம்மி மார்ஜின்ல தோக்கறதெல்லாம் செட் ஆகாது, அவங்களுக்கும் இது மஸ்ட் வின் மேட்ச் தான். அப்ப என்ன ஆகும்? ஆப்வியஸ்லி அவங்க வந்து பாத்தீங்கன்னா, ஆனா மஸ்ட் வின்ல என்ன அட்வான்டேஜ்? Australia க்கு மஸ்ட் வின், இந்தியாவுக்கு எதிராக. இது வரைக்கும் இந்த டோர்னமெண்ட்டை தோக்கவே தோக்காத டீம். ஆனா ஆப்கானிஸ்தானுக்கு மஸ்ட் வின், பங்களாதேஷ்க்கு எதிராக. இது வரைக்கும் அவங்க சூப்பர் எயிட்ல ரெண்டு மேட்ச்மே சொதப்பிருக்காங்க. சோ அப்படி ஒரு டீம், இன்ஃபேக்ட் அவங்களுடைய லீக் ஸ்டேஜஸ்லயுமே கூட வந்து பாத்தீங்கன்னா அவங்க சவுத் ஆப்பிரிக்காவோட ஒரு டஃப் fight கொடுத்தாங்களே தவிர பெரிய ஒரு சூப்பரான நாக்கெல்லாம் அவங்க ஆடவே கிடையாது. அவங்களோட போலிங் நம்பி தான் ஜெயிச்சாங்க அந்த மேட்சும். சோ அப்படி ஒரு டீமுக்கு எதிராக இவங்க போய் நிற்கும் பொழுது இவங்களுடைய ஓப்பனிங், ஆப்கானிஸ்தானோட ஓப்பனிங் இப்ராஹிம் அண்ட் குர்பாஸை பிரேக் பண்ற அளவுக்கு ஸ்ட்ராங்கா அவங்க இருக்காங்கன்னா எனக்கு தெரிஞ்சு இல்ல. சோ ஓப்பனிங்ல ஜெசா எல்லாம் கொண்டு வந்து காமெடி பண்ணாம இவங்களே ஓபன் பண்ணி கொஞ்சம் இந்த இவரா இருக்கட்டும், ஆஹ் குல்பதீனா இருக்கட்டும், இல்ல ஒமர் சாயா இருக்கட்டும், டே கண்ணுங்களா கொஞ்சம் நல்லா ஒண்டோ நாடுங்கடா அப்படின்னு சொல்லிட்டாங்க அப்படின்னா இன்னும் ஃபுல் ப்ரூஃப் ஆயிரும். டெஃபினட்டா ஆப்கானிஸ்தான் ஜெயிப்பாங்க. ஒரு அஞ்சு பர்சன்ட் வேணாம், ஏன்னா நான் திருப்பி சொன்னதுதான், ஆப்கானிஸ்தானுக்கு ஒரு ஃபெயிலியர் ஆச்சுன்னா டக்குன்னு மீண்டு எழுந்து வர தெரியாது, கொஞ்சம் டவுன் ஆயிடுவாங்க. சோ அந்த ஒரு பாயிண்ட்டுக்கு வேணா ஒரு அஞ்சு பர்சன்ட் சான்ஸ் பங்களாதேஷ் கொடுக்கலாமே தவிர தொண்ணூத்தஞ்சு சதவீதம் ஆப்கானிஸ்தான் தான் ஜெயிப்பாங்க. அவங்க ஜெயிச்சாலே போதும், பெரிய ரன் ரேட்லாம் தேவையில்லை, அவங்க ஜெயிச்சாலே போதும் australia பாய் அப்படின்னு சொல்லிட்டு வந்துருவாங்க. நான் இன்னொரு சர்ப்ரைஸும் கொடுக்குறேன், வந்து செமிஃபைனல்ல சவுத் ஆப்பிரிக்கா அடிக்க போறாங்க. It is a surprise. வந்து செமிஃபைனல்ல சவுத் ஆப்பிரிக்கா தோக்கடிக்க போறாங்க. சிக்ஸ்டி ஃபார்ட்டி சான்ஸ் நான் உங்களுக்கு கொடுக்குறேன். ஏன்னா அப்கோர்ஸ் சவுத் ஆப்பிரிக்காவுக்கு ஒரு எக்ஸ்ட்ரா ப்ரெஷர் இருக்கு, ஏன்னா இந்த முறையாச்சும் நம்ம வேர்ல்டு கப் ஜெயிச்சிடணும்னு. ஆனா ஆப்கானிஸ்தானுக்கு இழப்பதற்கு ஒன்றுமில்லை, பெறுவதற்கு உலகம் ஒண்ணுன்னு போய் விளையாடுவாங்க. ஒண்ணு. ரெண்டாவது, இதை விட ஒரு முக்கியமான பாயிண்ட், சவுத் ஆப்பிரிக்காவுக்கு ஸ்பின்னுல கண்டம். ஆனா இவங்க கிட்ட மூணு குவாலிட்டி ஸ்பின்னர்ஸ் இருக்காங்க. இவர் இருக்காரு, ரஷீத் கான் இருக்காரு, நூர் இருக்காரு, நபி இருக்காரு. போதா குறைக்கு குல்பதினே சில நேரம் ஃபாஸ்ட் போடுறதே ஸ்பின் மாதிரி கையில எல்லாம் சொல்லிட்டு போடுறாரு. அதனால there is a danger. Markram, Klaasen தவிர யாருமே ரெப்யூட்டட் ஸ்பின் ஸ்பின் பிளேயர்ஸ் கிடையாது. அதுவும் அவங்களும் பெரிய ஃபார்ம்ல இப்ப இல்ல. அப்படிங்கிறதுனால சவுத் ஆப்பிரிக்கா அவங்க பேட்டிங்ல ஃபோக்கஸ் பண்ணா ஃபார்ட்டி பர்சன்ட் சான்ஸ் இருக்கு வின் பண்ண. ஒரே ஒரு அட்வான்டேஜ் என்ன அப்படின்னு நீங்க பாத்தீங்க அப்படின்னா, சவுத் ஆப்பிரிக்கா கிட்ட அவங்களுக்கு இந்த டைம் லக் ரொம்ப ஃபேவரபிளா இருந்திருக்கு. ஸோ அதனால சவுத் ஆப்பிரிக்காக்கு இது வரைக்கும் லக் சப்போர்ட் பண்ணதே இல்லை. இப்ப மழை அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணுது. ஸோ அந்த ஒரு ஃபார்ச்சூன் அவங்களுக்கு கொடுக்கறதுனால I will give sixty forty even இந்த செமிஃபைனல்ஸ். ஸோ நான் செமிஃபைனல்ஸே பேசிட்டேன். ஆப்கானிஸ்தான் தான் sixty percent chance. So we will look for Afghanistan to play semifinal against South Africa and final against India.
கண்டிப்பா நீங்க தொடர்ந்து ஒவ்வொரு மேட்சுக்கு அப்புறமும் சந்திப்போம். நன்றி.
நன்றி.